ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை என்ற வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏற்கனவே இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் நம்ம. அதாவது வாரிசுரிமை சான்று, Legal சர்டிஃபிகேட்டு பொய் சொல்லி நாலு இறந்து ஒருத்தர் இறந்து போயிருப்பார், 4-5 வாரிசு இருப்பாங்க. ஆனால் என்ன பண்ணுவார், இவர் மட்டும்தான் வாரிசுன்னு காமிச்சு அந்த 4 பேரையும் விட்டுடுவார். இவர் விட்டுட்டு இவர் பேருக்கு வாங்கிக்கின்னு இடத்தோட பட்டாவெல்லாம் வாங்கிட்டு சொத்தெல்லாம் வீட்டெல்லாம் இவர் பேருக்கு மாற்றிக்கின்னு பணத்தெல்லாம் இவர் பேருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கின்னு பேங்கில் இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கிக்கின்னு ஜாலியாக சந்தோஷமாக இருப்பார். அந்த மாதிரி பொய்யான தகவலை வந்து வருவாய்த்துறையினர் கொடுத்து யாராவது பண்ணால் அவங்க மேலே கிரிமினல் கேஸ் ஃபைல் பண்ணோன்னு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதை பற்றி நாங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவும் நான் இங்கே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். ஆனால் அந்த தீர்ப்பில் என்ன சொன்னாங்கன்னா, உயர்நீதிமன்றம் இதை பயன்படுத்தி வந்து வருவாய்த்துறை நிர்வாக ஆணையர் வந்து ஒரு சுற்றறிக்கை பிறப்பிக்கணும், தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா வருவாய் அலுவலகங்களுக்கும் தாசில்தார் அலுவலகங்களுக்கும் ஒரு சுற்றறிக்கை பிறப்பிக்கணும் உத்தரவு போட்டிருந்தார் நீதியரசர். அது வந்து நான் ஒரு RTI போட்டிருந்தேன். அண்மையிலே அதோட காப்பி கிடச்சிருக்கு. தீர்ப்பு மட்டும் இருந்தால் இந்த சர்க்குலர் இருந்ததுன்னா போதும். இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது தப்பாக பயன்படுத்தி உங்கள் உரிமையை பாதிக்கிற மாதிரி வாரிசுரிமை சர்டிஃபிகேட்டு, Legal சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தாங்கன்னா இதை பயன்படுத்தி நீங்கள் புகார் கொடுக்கலாம் அவங்க மேலே. என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி தகவல் தெரிஞ்சதுன்னா யாராவது பொய்யான தகவல் கொடுத்து வாங்கியிருந்தாங்கன்னா அவங்க மேலே வருவாய்த்துறையினர் தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து தாசில்தார் வந்து 200 CRPCயில், பழைய CRPCயில் 200 CRPC, புது சட்டப்பிரிவு BNSSல 223ல் கிரிமினல் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் போடணும்னு சொல்லி ஆர்டர். இது வரைக்கும் அந்த மாதிரி உத்தரவு போட்டதே கிடையாது. அற்புதமான உத்தரவு. சாதாரணமாக போலீஸ்லேயே கொண்டு போய் இவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டாங்க. பொய்யான சர்டிஃபிகேட் வாங்கிட்டால் கூட வாங்கிட்டு கம்முன்னு விட்டுருவாங்க. பாதிக்கப்பட்ட நபர் தான் வந்து இவங்க பொய்யான சர்டிஃபிகேட் நாங்கள் 5 பேர், இன்னும் ஒருத்தருக்கு மட்டுமே Legal சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிறாங்கன்னு பாதிக்கப்பட்ட நபர் போகணும், Court படியேறணும். இனிமேல் உங்களுக்கு அந்த வேலை இல்லை, அந்த வேலையை தாலுக்கா ஆஃபீஸை பார்த்துக்குவோம். நீங்கள் என்ன பண்ணணும், ஒருத்தர் பொய்யான தகவலை சொல்லி பொய் சர்டிஃபிகேட்டு Legal சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கார் அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் தாசில்தாருக்கு ரிட்டனாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. இந்த தீர்ப்பை பயன்படுத்தி இந்த மாதிரி தீர்ப்பில் சொல்லியிருக்குது, இந்த தீர்ப்புப்படி நீங்கள் பொய் சர்டிஃபிகேட் வாங்க மேலே கிரிமினல் கம்ப்ளைண்ட் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு ரிட்டர்ன் கம்ப்ளைண்ட் ஒன்று என்ன பண்ணணும், தாசில்தாருக்கு, அவருக்கு மேலே மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, தேவைப்பட்ட வருவாய் நிர்வாக ஆணையர் சென்னையில் இருக்கார். இந்த 3 பேருக்கும் பதிவு தபாலில் ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு விட்டுட்டு நடவடிக்கை கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். நடவடிக்கை எடுக்கல என்ன, நான் கொடுத்த நடவடிக்கை என்ன, கம்ப்ளைண்ட் மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அப்படின்னு ஒரு ஆர்டிஐ கேளுங்க. உங்களுக்கான வேலை முடிஞ்சிடும். உங்களுக்காக தாழ்தார அந்த வேலையை பண்ணுவார். பொய் சர்டிஃபிகேட் வாங்கின மேலே நடவடிக்கை எடுத்துருவார். பொய் சர்டிஃபிகேட் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். புரியுதா இல்லையா உங்களுக்கு? அப்போ உண்மையான சர்டிஃபிகேட் யாருன்னு விசாரித்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. உங்கள் வேலையை இந்த நீதிமன்ற தீர்ப்பு எளிமையாக பயன். அப்போ இந்த சர்க்குலர் இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை நீங்கள் பண்ண முடியும். வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம். இதான் நான் வாங்கின அந்த சர்க்குலர். ஆர்டிஐயில் வாங்கியிருக்கிறேன். வருவாய் நிர்வாக ஆணையர்லேருந்து கொடுத்துருக்குறாங்க எனக்கு 13/8/2024 அண்மையில் தான் கொடுத்துருக்குறாங்க. அந்த சர்க்குலர் வந்து சுருக்கமாக சொல்கிறேன். லெட்டர் நம்பர் RA 5 உட்பிரிவு 3/17167/2022, Commissioner of Revenue Administration Disaster Management, Chepauk, Chennai 5, நாள் 13/6/2024. இந்த சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வெப்சைட்லேயே போடல. தமிழ்நாடு அரசு அவங்களோட நிர்வாக ஆணையரோட ஆணையத்தில் எந்த இணையதளத்துலையும் உங்களுக்கு இந்த சர்க்குலர் கிடைக்காது. நான் ஆர்டிஐ போட்டு வாங்கியிருக்கேன் உங்களுக்காக. Circular subject legal certificate order passed by Honourable High Court of Madras, High Court of Judicature at Madras in writ petition number 5399/2024 dated 23/4/2000 filed by Thiru M Marannan registering criminal complaint under section 200 CrPC against any applicant submitting application seeking legal certificate by suppressing material facts or furnishing false information, instruction issued. அப்படின்னா இந்த ரிட் பெட்டிஷன் இருக்கு இல்லையா, நீதி பேராணை, அதில் 5393/2024 தேதி வந்து 23/2024இல் என்ன சொல்லுங்க, மாறனன்றவர் வந்து பொய் தகவல் கொடுத்து பொய்யா வாரிசு உரிமை சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காரு. அதனால் யாராவது உண்மையை மறைச்சி பொய்யான Legal சர்டிஃபிகேட்டு வாரிசு உரிமை சர்டிஃபிகேட் வாங்கினா அவங்க மேலே 200 சிஆர்பிசிங்கிற குற்ற வழக்கை சம்மந்தப்பட்ட அந்த வருவாய்த்துறையினர் பதிவு செய்யணும் அப்படின்னு அதுக்கான அறிவுரைகளை இந்த சர்க்குலர் மூலமாக நாங்கள் கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஜிஓ நம்பர்லாம் போட்டுட்டு ஹைகோர்ட் அட்ரஸை கொடுத்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க. அந்த மாறண்ணன் சுருக்கமாக சொல்லிட்டுறேன். இந்த மாறண்ணன் என்ன பண்ணியிருக்காரு, அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு மாரண்ண கவுண்டர், அவருக்கு 4 வாரிசு, 2 பையன் 2 பொண்ணு. ரிட்டு போட்டார்ல இந்த Maranna Gounder, Rangamma wife of Palaniappan, Rani wife of Velusamy, Rangaraj son of Marannan. Petitioner suppress the fact. மொத்தம் 4 பேர் இவருக்கு. யாருன்னு பார்த்தீங்கன்னா 4 பசங்க இந்த மாரண்ண கவுண்டருக்கு. மாரண்ண அது இல்லாத 3 பேர், 2 பையன் 2 பொண்ணு. இவரை தவிர்த்து ஒரு பையன் 2 பொண்ணு இருக்காங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, தான் மட்டுமே இருக்கிறதா சொல்லி ஒரு Legal சர்டிஃபிகேட் கேட்டிருக்காரு தாலுகா ஆஃபீஸில். ஆனால் தாலுகா ஆஃபீஸில் என்ன பண்ணிட்டாங்க, வந்து இவர் வந்து உண்மையை சொல்லி மறைச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி Legal சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி இவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணிடுறாங்க. அதை எதிர்த்து இவர் ரிட் பெட்டிஷன் வர்றாரு. அப்போ Court டுக்கு வந்து தெரிய வருது இவர் வந்து பொய் சொல்லி Legal சர்டிஃபிகேட் கேட்டிருக்காரு, அதனால் இவர் பேரில் 200 சிஆர்பிசியில் Legal ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைரக்ஷனை ஹைகோர்ட் கொடுத்துருக்குறாங்க. என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு அந்த உத்தரவோட அந்த இதை மட்டும் சொல்கிற பாருங்க. According the following section are issued based on orders passed by the Honourable High Court of Madras in petition number 5399/2004 dated 23/4/2004. A. The certificate issuing authorities are expected to be cautious while issuing legal certificate and inquiry in this regard to be conducted properly and manner contemplated. Legal certificate கேட்டு யாராவது மனு செஞ்சாங்கன்னா வருவாய்த்துறையினர் அதில் கவனமாக விசாரணை பண்ணணும். B. To prosecute the offenders who have committed suppression of facts or furnished the false information to secure legal certificate dishonestly. அப்படின்னா யார் வாரிசுரிமை சர்டிஃபிகேட் கேட்டு அப்ளிகேஷன் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து உண்மைகளை மறைச்சி பொய் சொல்லியிருந்தாலும் இல்லை பொய்யான தகவல் கொடுத்துருந்தாலும் Legal சர்டிஃபிகேட்டுக்காக அவங்கள வந்து நீங்கள் தண்டிக்கணும். C. To register criminal complaint under section 200 CRPC if any applicant has submitted application seeking legal certificate by suppressing material facts or by furnishing false information. அதாவது என்ன சொல்கிறார் அப்படின்னா, யாரான பொய்யான தகவல் கொடுத்து Legal சர்டிஃபிகேட் கொடுத்து அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படி இருந்தால் அவங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவங்க பேரில் 200 சிஆர்பிசியில் நீங்கள் ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் மேஜிஸ்ட்ரேட் Court இல் போடணும். அதாவது பொய் தகவல் இருக்கான்னு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லலை. 200 சிஆர்பிசியில் புது சட்டத்தில் என்ன பிஎன்எஸ்எஸில் என்ன சொன்னேன், என்ன பிரிவு சொன்னேன் உங்களுக்கு? 223. இந்த தீர்ப்பு 200ல் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாலும் புது சட்டப்பிரிவில் இவங்க மாற்றி கொடுக்கணும் கம்ப்ளைண்ட்டு. ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டே போடணும் அவர் பேரில். யார் பண்ணணும்? தாசில்தார் போடணும். இது மாதிரி எதை எங்கேயாவது நடந்துருந்தா பார்த்தீங்கன்னா Court டு ஹைகோர்ட் ஆர்டரில் இது நடக்குது. அப்போ பொய் தகவல் கொடுத்து அப்ளிகேஷன் கொடுத்த அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கணும். சப்போஸ் பொய்யான தகவல் கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டார் அவர், இல்லை பொய்யான தகவலை கொடுத்துருக்காரு, இவங்க கண்டுபிடிச்சி அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணியிருந்தாலும் இதை எடுக்கணும். இல்லை பொய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டான்னு தெரிஞ்சாலும் நீங்கள் இந்த இதில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி இந்த சர்க்குலர் பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்கணும்னு தாசில்தாருக்கும் கலெக்டருக்கும் நீங்கள் பெட்டிஷன் போடலாம். D, the details regarding the false information and suppression of facts have to be collected by competent authorities and criminal complaint to be registered. ஒரு பொய் சொல்லி ஒரு தகவல் கொடுத்துருக்காருன்னு வச்சுக்கோங்க, அந்த வாரிசு சர்டிஃபிகேட் யார் கேட்டு யார் அப்ளிகேஷன் போகிறாரோ அந்த தகவலாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் இவங்க வந்து தாலுக்கா ஆஃபீஸ்லேருந்து கலெக்ட் பண்ணணும். அந்தந்த அதிகாரிகிட்ட இருக்குதோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணி கிரிமினல் கம்ப்ளைண்ட்டு அவங்க பேரில் கோர்ட்டில் போடணும். முக்கியமானது அடுத்தது, in the event of failure on the part of the competent revenue authorities to prosecute the offenders under criminal law, appropriate disciplinary proceedings will be initiated against such officials for dereliction of duty, lapses and negligence on their part. If any practices to abatement of commit offences are identified, then the officials will be liable to prosecution of criminal law. Tahsildar அவர் கீழே வேலை செய்கிற அதிகாரிங்க யார் பொய் தகவல் கொடுத்து லீகல் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாரோ இல்லை கொடுத்துட்டாங்களோ அவங்க மேலே சட்டப்படி நடவடிக்கை, இந்த சர்க்குலர் பிரகாரம் நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்களோ, இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அந்த சம்மந்தப்பட்ட தாசில்தாராக இருந்தாலும் சரி, அவருக்கு கீழே அந்த ஆர்ஐயாக இருந்தாலும் விஏஓவாக இருந்தாலும் அவங்க பேரில் அவங்க சட்டப்படி கடமை ஆற்ற தவறியதற்காக அவங்க மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுத்து எல்லா நடவடிக்கையும் எடுப்போம், கிரிமினல் சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம், அவங்களும் குற்றவாளி ஆவாங்க அப்படின்னு இந்த சர்க்குலர் சொல்லுது. ஆனால் அதனால் என்ன சொல்கிறாங்க கடத்தா, the collectors are instructed to issue suitable direction to the legal certificate issuing authorities on the above lines, duly taking into account of the comprehensive direction issued by the Honorable High Court of Madras in writ petition number 5399 of 2024 dated 223/4/2004 in letter in respect of delegation on any part of above direction will be seriously and authorities concerned will be taken in task. A copy of orders to be Honorable High Court writ petition be dated is enclosed for further the receipt of circulars to be acknowledged by written post. Signed by Additional Chief Secretary, Commissioner of Revenue Administration. To all collectors by name cover by email and post. எல்லா கலெக்டருக்கும் இந்த உத்தரவை மெயில் அனுப்பிச்சிட்டாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, உயர்நீதிமன்ற உத்தரவை பயன்படுத்தி வருவாய்த்துறையினரை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளாலும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அந்தந்த மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதில் தவறு ஏதாவது நடந்தால் இந்த உத்தரவை பின்பற்ற தவறினால் உயர்நீதிமன்ற தீர்ப்பை பின்பற்ற தவறினால் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்லி வருவாய்த்துறை நிர்வாக ஆணையர் அலுவலகத்தில் இருக்கிற அந்த கூடுதல் சீஃப் செக்ரட்டரி உத்தரவு போட்டிருக்கார். கமிஷனர் ஆஃப் ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு அவர் கையெழுத்து போட்டிருக்கார். இந்த சர்க்குலர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பக்கம் இருக்குது. நான் ஆர்டிக்கலை வாங்கியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும், இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு சொத்தை வாரிசு என்ன பண்ணுறாரு, உங்கள் அப்பாவோ இல்லை வேறு யாரோ இறந்து போயிடுவாங்க. உங்கள் குடும்பத்தில் 4-5 பேர் வாரிசு இருப்பாங்க. உங்கள் அண்ணனோ தம்பியோ உங்களை விட்டுட்டு அவர் பேருக்கு மட்டும் வாரிசு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு சொத்தை பூரா அவர் பேருக்கு மாற்றிட்டு அவர் ஜாலியாக இருப்பார். நீங்கள் அதை ரத்து பண்ணுறதுக்கு ஒரு தடவை சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா அதை ரத்து பண்ணுறதுக்கு நீங்கள் கோர்ட்டு கோர்ட்டாக படியேறணும், வருஷ கணக்காக ஆகும். இனிமேல் அதுக்கு வேலை இல்லை. இந்த சர்க்குலரை, இந்த சுற்றறிக்கையை பயன்படுத்தி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாதிரி ஏதாவது வாங்கின தகவல் தெரிஞ்சால் இதை வச்சு நீங்கள் இதோட ஒரு கம்ப்ளைண்ட்டை கலெக்டருக்கு, தாசில்தாருக்கு அனுப்பிச்சிடுங்க. இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்னு போட்டு, சப்போஸ் நடவடிக்கைலாம் ஆர்டிஐயில் கேளுங்க. அதுக்கும் அவங்க மதிக்கலை, ஆர்டிஐ போட்டும் மதிக்கலை அப்படின்னா நீங்கள் என்ன இந்த தீர்ப்பை பயன்படுத்தி ஒரு மனு கொடுத்துருக்கீங்களா, நடவடிக்கை எடுக்கணும் மனு கொடுத்துருக்கீங்களா, அது ஒரு 15 நாள் ஆகட்டும் இல்லை ஒரு மாதம் ஆகட்டும், ஹைகோர்ட்டுக்கு ரிட்டுக்கு வந்துட்டு நடவடிக்கை எடுங்க. சம்பளம் இந்த தாசில்தார், கலெக்டரு அவங்க மேலே எல்லார் மேலேயும் ஹைகோர்ட் நடவடிக்கை எடுத்துரும். நீங்கள் ஆர்டிஐ போட்டாலே செஞ்சுருவாங்க. இதை வச்சு கேட்டு ஆர்டிஐ கேட்டாலே தாலுக்கா ஆஃபீஸில், கலெக்டர் ஆஃபீஸில் நடவடிக்கை எடுத்துருவாங்க. சப்போஸ் இதுக்கும் அவங்க மதிக்கலைன்னா இதை வச்சு நீங்கள் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு உத்தரவு போட்டீங்க, இந்த மாதிரி பொய் சர்டிஃபிகேட் வேணாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், தாசில்தார் நடவடிக்கை இல்லை, கலெக்டர் நடவடிக்கை எடுக்கல, அவங்களும் நடவடிக்கை எடுக்கல, ஆனால் இந்த அதிகாரி பேரை பூரில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ரிட்டு ஒன்று போட்டிங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஒரு கோரிக்கை மனு கொடுத்துருக்கணும். கொடுத்து ஒரு மாதம் கழிச்சு 15 நாள் கழிச்சு நீங்கள் எப்பயுமே கொடுக்கும்போது வாய் வழியாக சொல்லாத பதிவு தபாலில் உங்கள் கோரிக்கையை இந்த சர்க்குலரோட இணைச்சி அனுப்புங்க. கவர்மெண்ட்டே அந்த பொய் சர்டிஃபிகேட் வாங்கின மேலே நடவடிக்கை எடுத்து தாழ்ந்தார நடவடிக்கை எடுத்துருவார். அந்த பொய் சர்டிஃபிகேட்டை ரத்து பண்ணிட்டு விசாரித்து உண்மையான சர்டிஃபிகேட்டை உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அப்போ பொய் சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தா அதை ரத்து பண்ணிட்டு உண்மையான சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னு நீங்கள் ஒரு ரெக்வஸ்டேஷன் கொடுத்துருங்க. உங்களுக்கு பதிலாக தாழ்ந்தாரே அந்த வேலையை பார்த்து உங்களுக்கான வேலை ஈஸியாக உங்களுக்கு முடிஞ்சிடும். அப்போ முறையான விஷயங்கள் இந்த சர்க்குலர் வாங்கினது உங்களுக்காக தான், நான் எனக்கு யூஸ் இல்லை, அதனால் உங்களுக்காக தான் ஆர்டிஐ போட்டு வாங்கியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த தீர்ப்பையும் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ரெண்டையும் பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திங்க. அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.